எடுத்த காரியத்தை முடிக்காமல் என்று நான் இருந்ததில்லை இதை உடனடியாக பத்திரிகையில் போடலாம் ஆக நீங்கள் உங்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு தேசிய நீரோட்டத்தில் சேர்ந்து விட்டுகளே எடுத்த பயணத்தை முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஊழலற்ற சிறந்த மக்களின் தேவைகளை அறிந்து செயலாற்றுகின்ற ஒரு தலைவன் நாட்டிற்கு தேவை என்ற அடிப்படையில் எந்த ஒரு சுயநலம் இல்லாமல் எந்த ஒரு சுய லாபமும் இல்லாமலும் நாட்டிற்கு தேவை நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி என்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழகத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஆட்சிகளை அகற்றிவிட வேண்டும் அடிப்படையிலும் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்து விட்டார்கள் இந்த திராவிட கட்சிகள் அது என்ன திராவிடம் என்று புரியவில்லை நான் ஒரு சில அதிகாரிகளிடம் பேசிக்கொண்டிருந்தேன் திராவிடத்தை புரிந்து கொள்ளாமல் திராவிடம் திராவிடம் என்றே சொல்லி ஒரு குடும்ப அரசியலும் மன்னர் ஆட்சியும் தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு சாதாரண தொண்டன் ஏழை எளிய ஒரு தொண்டன் நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வருவதற்கு ஒரு தலைவனாவதற்கோ ஒரு பதவியில் அமர்வதற்கோ வாய்ப்பில்லாத இடத்தில் கையை கட்டிட்டு இருக்காங்க நேரம் அதிகமாக இல்லை இருந்தாலும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை பற்றி நான் நெல்லையிலே நடந்த கூட்டத்தில் சொன்னேன் இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலே இந்தியனின் பெருமையை ஒரு தலைவன் எடுத்து சென்றிருக்கிறான் என்று சொன்னால் அது பிரதமர் மோடிஜி அவர்கள்தான் தான் வாழ்க்கை வரலாறு தெரியாதவர்கள் பேசிக் கொண்டிருக்கலாம் ஒரு சிறந்த தலைவனை நாம் அடையாளம் காட்ட வேண்டும் ஒரு சிறந்த தலைவனுக்கு உழைப்பு இருக்க வேண்டும் உறுதி இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும் மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத் மாநில அருகே உள்ள மச்சு என்ற தவறாக அதை ப்ரொனன்சியன் அந்த வெள்ளம் பெருக்கெடுத்து மோர்பி அணை உடைகிறது மக்கள் தத்தளிக்கிறார்கள் உயிருக்கு போராடுகிறார்கள் அந்த போராட்டத்தில் அந்த தத்தளிக்கும் மக்களை ஒருவராக இருந்தது பேர் பணிபுரிந்த மக்களை காப்பாற்றுகின்ற இடத்தில் இருந்தது பாரதத்தின் பிரதமராக இருக்கின்ற மோடிஜி அவர்கள் அங்கு மக்களை காப்பாற்ற இருபத்தி ஒன்பது வயதில் இறங்கி இருக்கிறார் சிந்தித்து பார்க்க வேண்டும் அவருடைய பயணம் நீண்ட நெடிய ஒரு பயணம் உழைப்பின் சிறிய உழைப்பின் சிகரமாக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து ஒரு தனிமனித நாட்டின் சேவை செய்யும் போது உழைக்கும் போது உயர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு மோடிஜி அவர்கள் இங்கு யாராலும் முடியுமா இரு திராவிட கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நான் இணைந்திருக்க காலத்திலே பார்த்தேன் ரொம்ப எனக்கு என்ன ஒருத்தருக்கு நானே வரிசையாக இவர் வர ஆ சின்னவர் வர ஐயோ குட்டி வர ஐயோ அப்படி எந்திரிச்சி எந்திரிச்ச என்னால் முடியல போயிடலான்ருக்கேன்னு சொன்னார் ஆகைய தொடர்ந்து குடும்ப அரசியல் இது ஏரள மக்கா ஏறனத்துக்காக சொல்லவில்லை சிரிப்பதற்காக சொல்லவில்லை சிந்திக்க வேண்டும் ஐம்பத்திரெண்டு ஆண்டுகள் நம்மளை மூல செலவு செஞ்சு வச்சிருக்காங்க தமிழகத்திறை இப்படி தான் போகணும் இதுதான் நியாயம் இவங்களை கை கட்டி நிற்கிறோம் ஒரு மந்திரி முகன் தான் மந்திரியாவா அந்த மந்திரியோட பேருந்தான் மந்திரியாவான் மந்திரியாவது பதவி இருக்கட்டும் சிறப்பாக செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள் சொன்னதை செய்யுங்க எல்லாம் முன்னாடி எல்லாம் பேசுகிறார் மகளிரினை சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள் விதைவகன் அதிகமாக இருக்கின்ற தமிழகத்தை பாருங்கள் அப்படின்னு கூற்கூற அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் கனிவான வார்த்தை ஆனா அது வந்து நடந்துச்சா உள்ளதாக தெரியும் இதை பத்தி நிறைய பேச வேண்டியது ஆ என்னை பொறுத்த வரை இங்கு தமிழகத்தை பொறுத்த வரை நான் விருதுநகரே சொன்னேன் ஒரு முறை ஒரு மாநாட்டிலே நாற்பதும் நமதே என்று ஒரு சூளுரைத்தை அப்பொழுது என் தலைவனாக இருந்த கலைஞர்கள் கேட்டார்கள் சரத்து இது சாத்தியமா என்று கேட்டார்கள் சாத்தியம் என்று சொன்னேன் நடந்தது இன்று சொல்கிறேன் மக்கள் மனதிலே ஆழமாக தாமரை பதிந்து விட்டது அதை தொலைநோக்கு சிந்துடன் சிந்தித்து பார்க்கின்றேன் நமது நாடு பொருளாதார அடிப்படையிலும் ஒற்றுமையிலும் மக்கள் பலத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இருக்கும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்தும் ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் என்பதை உறுதிப்பட சொல்ல முடியும் உலகமே போற்றுகிறது எங்கு சென்றாலும் மோடிஜி அவர்களிடம் கையெழுத்து வாங்கிறாங்க மோடிஜி அவர்களின் ரசிகனாக பயணித்த நான் இன்று அவரின் தொண்டனாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் பெருமையாக இருக்கிறது அந்த தொண்டராக மட்டுமல்ல மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும் போது அவரை பேட்டி கண்டேன் அப்போது ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தேன் அந்த பத்திரிகையை பேட்டி கண்டேன் அன்று பார்த்த அதே மோடிஜி அவர்கள் தான் இன்றும் நான் பார்க்கிறேன் அந்த பேட்டியை நான் பார்க்கும் போது அவர் தொலைநோக்கு சிந்தனை தெரிந்தது மக்களின் மீது அவருக்குள்ள கருணை தெரிந்தது மக்களை எப்படி உயர்த்த வேண்டும் என்று புரிந்தது அதே மோடிஜி அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் ஆகவே தோழர்களே அன்பு சகோதர நாம் கடுமையாக தேர்தல் இது ஒரு சாதாரண நினைத்து விடாதீர்கள் சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம் அண்டை நாடுகள் எடுத்துக் கொண்டிருக்கும் போது அதை உடைத்தெறுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் மோடிஜி என்பதை மறந்துவிடக் கூடாது சொல்லிக்கொண்டே போகலாம் ஆக அந்த அளவிற்கு நம் நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கும் போடி செவ்விற சற்று நேரத்தில் வருவார்கள் முக்கடலும் சேர்கின்ற குமரி இ குமரி முனையிலே இன்று இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அவர் வரும்போது உங்கள் கைதட்டல் எதிரிகள் கூட்டா கூடாரத்தை கதிகளங்க செய்ய வேண்டும் சற்று பிறகு அண்ணாமலை அவர்கள் வருவார்கள் பாதயாத்திரை நடத்துறாங்க அப்பா அப்பா அப் ஜேனி என்று சொல்ல வேண்டும் உறுதியோடு தன் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமை கேட்டு சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலைஜி அவர்கள் சிறப்பாக பணிபுடுகிறார் என்பதை என் அடிமனத்தில் இருந்து நான் அதை உறுதிப்படுத்த உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆக சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை மோடிஜி அவர்கள் நம்ம நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள் மேக் இன் இந்தியா அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார் நான் எப்படி பார்க்குறேன்னா ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள் மோடிஜி அவர்கள் யோ விஷன் ஃபார் நியூ இந்தியா பேஸ் ஆன் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் குட் கவர்மெண்ட் எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் அண்ட் சோஷியல் இன்க்ளூஸ் இன்க்ளூசிவ்னஸ் அஸ் ரெசனேட்டெட் டீப்லி வித் இன் தார்ட்ஸ் அண்ட் மைண்ட்ஸ் ஆஃப் எவரி சென்சஸ் உங்களின் விடாமுயற்சி நிச்சயமாக பாரதை பாரதத்தை ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக உருவாக்கும் பெருமை இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் மர வேண்டும் தாமரை அனைத்து மாநிலங்களும் மணர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் விழா வரும்போது சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையானதை வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம் தமிழ் மண்ணை வழங்குவோம் மக்கள் தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க தமிழ் மண் சிறப்பாக இருக்க அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம் உழைப்போம் உயர்வோம் என்று சொல்லி பாரத் பாதா கேதா கேத் பாதா கே நன்றி வணக்கம்